அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம நந்தினியும் சூர்யாவையும் பேச வச்சாரு நம்ம கல்யாணம். அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. நம்ம கல்யாணம் பயங்கரமா பிளான் போட்டு ரெண்டு பேரையும் பேச வச்சாரு. இன்னைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சுந்தரவல்லி வந்து நம்ம நந்தினியை வந்து சூர்யா கிட்ட நெருங்க கூட விடாம இருக்காங்க. அதாவது நம்ம நந்தினி வந்து தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சூர்யா சாரை எப்படியாவது பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், அவர் இந்த நிலைமையில இருக்கையில அவர் கிட்ட கூட என்னால போக முடியலையே அப்படின்னு சொல்லி தவிச்ச உடனே அதாவது நம்ம கல்யாணம் வந்து அதாவது அவங்க கழுகு பார்வை மாதிரி ஒன்னே பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா. அவங்க இருக்க வரைக்கும் நம்மளால நெருங்க கூட முடியாது, அதுக்கு நான் ஒரு திட்டம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் மேல இருக்காங்களான்னு பார்த்துட்டு அப்படியே சூர்யா சாருக்கு வந்து மருந்து கொண்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஃபோன் போட்டு கொடுக்குறேன், நீ எப்படியாவது பேசிடு அப்படின்னு நம்ம கல்யாணம் சொல்றாரு. அதே மாதிரி நம்ம கல்யாணம் வந்து அப்படியே நைஸா மேலே போய் மருந்து கொடுக்க மாதிரி கொடுத்துட்டு ஃபோனை போட்டு சார் நந்தினி உங்ககிட்ட பேசணுமாயா அப்படின்னு சொல்லி அதனால கொடுத்துட்டாரு. சூப்பரா இருக்கு. அதுக்கடுத்து நம்ம நந்தினி பேசணும்னே நம்ம சூர்யா எந்திரிச்சாரு. அது சூப்பரா இருந்தது. வேற லெவல். இன்னைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.